வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் அவர்கள் நட்சத்திரத்திற்கு அறவே ஆகாத நாட்கள் யாவை என காணவுள்ளோம். இந்த குறிப்பிட்ட தினங்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் தொடங்கக்கூடாது. மேற்படிப்பை தொடங்க, தொழில் தொடங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்க, வீடு கட்ட ஆரம்பம் செய்ய, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்ய போன்று எந்த காரியமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வாழ்வில் மிகவும் முக்கியமான பெரிய விஷயங்கள் முதல் மிகவும் சிறிய விஷயங்கள் வரை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட தினங்களில் எந்த ஒரு விஷயத்தையும் புதிதாக தொடங்குவது அவ்வளவு சிறப்பில்லை. சரி, தலைப்பிற்குள் வரலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சில நட்சத்திரங்கள் வரும் தினங்கள் மிகவும் விசேஷமானது, மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரவல்லது. அதே போல சில நட்சத்திரங்கள் வரும் தினங்கள் அறவே ஆகாத நாட்கள் ஆகும். அந்த நாளில் தொடங்கும் காரியம் வெற்றியை தராது. நமது அனைவரின் இல்லத்திலும் தின நாள் காட்டி, அதாவது டெய்லி கேலண்டர் இருக்கும் அல்லவா? அந்த கேலண்டரில் அன்றைய தினம் என்ன நட்சத்திரம் என்று கொடுத்திருப்பார்கள். அதை வைத்து நீங்கள் இன்றைய தினம் என்ன நட்சத்திரம், நமது நட்சத்திரத்திற்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டமான நாளா அல்லது ஆகாத நாளா என்று எளிதில் தெரிந்து கொள்ளலாம். தற்போது இந்த வீடியோவில் உங்கள் நட்சத்திரத்திற்கு அறவே ஆகாத நட்சத்திர தினங்கள் யாவை என அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொன்றாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. உங்களின் ஜனன நட்சத்திரம் பரணி என்றால் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் அவர்கள் நட்சத்திரத்திற்கு அறவே ஆகாத நாட்கள் யாவை என தெரிந்து கொள்ள
கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.